அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த புரட்டாசி மாதத்தில் எல்லாருக்குமே தளிகை இடுகின்ற வழக்கம் வந்து இருக்கும். அந்த தளிகை இடுகின்ற ஒவ்வொரு உணவுமே வந்து நமக்கு ஒவ்வொரு வகையான பலன்களை வந்து பெற்றுத்தரும். அந்த வகையில் நீங்கள் இந்த வாரம் தளிகை இட போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் வந்து புடலங்காய். புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கர்ப்பத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய தம்பதிகள் அடிக்கடி உணவில் சேர்க்கக்கூடிய காய்களில் முக்கியமானதாக இந்த புடலங்காய் வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நீர்ச்சத்தும் ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. அதை விட மேலாக புடலங்காய் வைத்து வழிபாடு செய்து திருமாலை மனமுருகி வேண்டி அந்த புடலங்காயை நம்ம வந்து பிரசாதமாக வந்து எடுத்துக்கணும். கணவன் மனைவி இருவருமே வந்து எடுத்துக்கணும். இந்த வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் செய்து வரக்கூடிய ஒரு வழிபாடு தான். பொதுவாக வந்து திருமாலுக்கு தயிர் சாதமும் சர்க்கரை பொங்கலும் கொண்டைக்கடலை வடை இது மாதிரியான உணவுகளை வந்து நம்ம வந்து படைத்து வழிபாடு வந்து செய்வோம். குழந்தை பாக்கியத்திற்காக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த முறை இந்த மாதிரி புடலங்காய் பொரியல் வைத்து நிச்சயமாக வந்து வழிபாடு செய்யுங்க. எப்போவுமே வந்து திருப்பதி ஏழுமலையானுக்கு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தான். நம்ம எந்த தெய்வத்திற்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் அந்த தெய்வத்திற்கு நம்ம மாவிளக்கு இட்டு வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். கொஞ்சம் கூட கால தாமதமாகாமல் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அந்த வகையில் தளிகை இடும் பொழுது நிச்சயமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள், நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரு தீபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். அந்த மாவிளக்கில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வெல்லம் சேர்த்து நம்ம பிசைந்து விளக்கு விளக்கு வடிவத்தில் எடுத்துகிட்டு வந்து அதில் நடுவில் நெய் சேர்த்து பஞ்சு திரியிட்டு அந்த தீபம் வந்து ஏற்றிடுவோம். இந்த தீபம் முழுவதுமாக எரிந்த பிறகு அந்த மாவை வந்து நம்ம வந்து கணவன் மனைவி இருவருமா வந்து எடுத்துக்கணும். அப்படியே மிச்சம் இருக்கிறத எறும்புகளுக்கு உணவாக கொடுத்துடணும். புரட்டாசி மாதத்தில் இந்த இரண்டு எளிய வழிபாடுகளை செய்து மழலை செல்வம் பெறலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.